என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க GurusamyPonnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்னைக்கு என்னோட January மந்தில் நான் ப்ரீ பட்ஜெட் போட்டு காட்டியிருந்தேன் இல்லையா? பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட இன்கம் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேனோ அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இதே மாதிரியாக தான் இன்னும் 2 மாதத்துக்கும் வரப்போகுது. ஏன் அப்படின்னா ஐடி வந்து ஃபைல் பண்ணணும். அதுக்காக சேலரி எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணி தானே ஆகணும். ஸோ எங்களுக்கு வந்து எங்களோட சேலரியில் 20,000 அப்படியே கட் ஆகுது. அப்படி இருந்தாலுமேவும் நாங்கள் வந்து எப்படி எங்களோட ஃபேமிலியை, ஏன்னா நம்ம கமிட்மெண்ட்டை வந்து நிறைய தான் வச்சுருக்கிறேன். என் கமிட்மெண்ட் வந்து எப்போவுமேவும் என் சேலரியை விட அதிகமாக தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தது தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சமாளித்தோம் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னும் 2 மாதமுமேவும் இதே மாதிரி தான் வரப்போகுது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனையும் நம்மளால் எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியும், நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்ற விஷயங்களையும் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் என்ன GurusamyPonnu subscribe பண்ணலையா, அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வீடியோஸ் ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் எனக்காக பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
January மந்தில் எங்களுக்கு இன்கம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 65,000 ரூபா. டோட்டலாக இவ்வளோ தான் ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனால் வந்தது எவ்வளோ அப்படின்னா 45,000 தான் வந்துச்சு. மொத்தம் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி கால்குலேஷன் பண்ணி வச்சது. நீங்கள் ப்ரீ பட்ஜெட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 77,000 ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரீ பட்ஜெட் வந்து பண்ணியிருந்தேன். செலவுகள் மொத்தத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன். 62,126 ரூபா. இதில் ஒரு செலவு வந்து நான் பண்ணவே இல்லை. பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதை நான் கட்டலை. ஸ்கூல் ஃபீஸுன்றதை விட வேன் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஆல்ரெடி பே பண்ணியாச்சு லாஸ்ட் மந்தில், உங்களுக்கு தெரியும். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் இது எல்லாமேவும் நம்ம லாஸ்ட் இதில் வந்து பார்த்தது தான். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு நாளும் எக்ஸ்பென்சஸ் எப்படி ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா எதுக்காக எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, போட்டபடி தான் வந்து செலவாயிருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். டோட்டலாக ஒவ்வொரு நாளுமேவும் நான் வந்து ஃபஸ்ட்டேவும் இந்த வருஷம் பிறக்கும் போதேவும் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வாரத்தில் 2 நாளாவது எந்த செலவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு கோல் வந்து அதுக்கும் ஃபிக்ஸ் பண்ணேன், எக்ஸ்பென்சஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அதே மாதிரியேவும் மேக்ஸிமம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து செலவு பண்ணுறது கிடையாது. ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா எனக்கு அங்கே வந்து செலவு இருக்காது. நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன், பஸ்ஸுக்கு வந்து பே பண்ணுறேன் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு அப்போம்போது செலவு. அப்படி பார்க்கும்போது கிராசரிஸ்க்காக எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னா 1822 ரூபா இருக்குது லாஸ்ட் மந்த்து. வெஜிடபிளுக்காக 1170 ரூபா. இது வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததையும் சேர்த்து தான். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் வாங்கினது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ண அமௌண்ட்டு தான். வெஜிடபிளுக்காக 1170 ரூபா. இதுவுமே ஊர்லேருந்து ஆனியன் வாங்கிட்டு வந்தேன்னு ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி தான். ஸ்நாக்ஸுக்காக 580 ரூபா. ஊரில் வச்சு நான் என்னோட குழந்தைங்களுக்காக என்னோட மணியில் செலவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதையுமே இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணியிருப்பேன். பெட்ரோலுக்காக 300 ரூபா. கேஸ் வந்து இந்த மாதம் புக் பண்ணி வச்சாச்சு. எந்த டேட்டில் வச்சேன் அப்படின்றதையும் லாஸ்ட்டாக நோட் பண்ணியிருக்கிறேன், அதையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் மொத்தமேவும் 5 சிலிண்டர் தான் வச்சிருந்தேன். பார்க்கலாம் அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வருது அப்படின்னு சொல்லி. ரைஸுக்காக 120 ரூபா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஒன்று மட்டும் செப்பரேட்டாக எழுதுனதுனால இந்த இடத்துல கொடுத்துருக்குறேன். மற்றது எல்லாமேவும் கிராசரியோடு சேர்த்து ஆட் பண்ணி வாங்கியாச்சு. ட்ராவலுக்காக மட்டும் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றத பாருங்கள். 11,603 ரூபா ஆயிருக்கு. எதிர்பாராத ஒரு ட்ராவலுமேவும் இந்த மாதம் வந்து நடந்துச்சு. திடீர்னு சென்னையில் ஒரு என்கேஜ்மெண்ட் இருந்துச்சுன்னு சொல்லி போக வேண்டியதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவை விஜயவாடா கூட்டிகிட்டு போனோம். அவளோட எக்ஸாமுக்காக நாங்கள் வந்து விஜயவாடா கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதுக்கான எக்ஸ்பென்சஸ், ஊருக்கு போயிட்டு வந்தது எல்லாம் சேர்த்து 11,603 ரூபா ட்ராவலுக்காக மட்டும் செலவாயிருக்கு. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்ததில் 2,916 ரூபா வந்து செலவாயிருக்கு. இது ரெண்டுமேவும் நான் செப்பரேட் பண்ணி காட்டினதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஃபுட்டுக்காக வெளியில் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டதில் 315 ரூபாய் இருக்குது. இது ட்ராவல் பண்ணுற டயத்தில் நாங்கள் எடுத்துக்கிட்டது தான். நான்வெஜ்ஜுக்காக 1250 ரூபாய் இருக்குது. டாய்ஸ் வந்து ஒரு 100 ரூபாய்க்கும், டெம்பிள் வந்து 100 ரூபாய்க்கும். அப்பாவோட ஒரு வருஷம் முடிஞ்சு ராமேஸ்வரம் வந்து போயிட்டு வந்தோம். அப்படி ராமேஸ்வரம் போகும்போது பாப்பா தம்பி கேட்டதை வாங்கி கொடுத்ததுக்கும், கோவிலில் செலவு பண்ணதுக்கும் நான் எல்லாமே எல்லா செலவுமே அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. நானாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணதில் இது மட்டும் நான் பண்ணேன். அந்த செலவுகளை செப்பரேட் பண்ணி காட்டினதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன். ஃபெஸ்டிவல் டைமு, அதுக்கப்புறமா காம்படிஷன் பாப்பாவை கூட்டு போகிறதுக்கு, நேட்டிவ் போகிறதுக்கு, இது எல்லாம் சேர்ந்து எனக்கு 20,000 வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் செலவு பண்ணது 14,519 ரூபா. இந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரீ பட்ஜெட் போட்டிருந்தேன். எந்தெந்த அமௌண்ட்டை வந்து எப்படி எப்படிலாம் நான் வந்து செலவு பண்ணேன், எந்த நாளில் செலவு பண்ணேன் அப்படின்றத மட்டும் இங்கே நோட் பண்ணியிருக்கிறேன். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் குழுக்கு சீட்டு வந்து 1000 ரூபா வந்து 5ஆம் தேதி கொடுக்கணும், அது கொடுத்தாச்சு. 5 lakh சீட்டு போட்டிருக்கிறேன் இல்லையா, 24,000 ரூபாய் இந்த மாதம் கட்ட வேண்டியது January மாதம், அதையும் கட்டி முடிச்சாச்சு. 1 lakh சீட்டுக்கு பே பண்ணியாச்சு. இன்ட்ரெஸ்ட் 3000 கொடுத்தாச்சு. ரெண்ட்டுக்காக 13,000 ரூபா. இந்த மாதத்துலேருந்து மெயின்டெனன்ஸ் ஆட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓகே, எவ்வளவோ பார்த்துட்டு இந்த பார்க்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பிப்ரவரி மந்தோட ப்ரீ பட்ஜெட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நான் அதையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கரண்ட் பில் வந்து நான் எப்பவும் கொடுக்குற மாதிரி 2000 ரூபா கொடுத்துருந்தேன். ஆனால் கரண்ட் பில் வந்தது 877 ரூபா தான். மொபைலுக்கு, ஒய்ஃபைக்கு, கேபிள் இந்த இதை அமௌண்ட்டையும் பே பண்ணியாச்சு. டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பே பண்ண வேண்டிய 10,000 ரூபாயை நான் வந்து பே பண்ணல. ஏன்னா அமௌண்ட் வந்து டைட் ஆனதுனால. ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக 11,200 ரூபா வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஆனால் நான் செலவு பண்ணது 7,569 ரூபா. அப்புறம் மகளிர் குழுக்கும் நான் பே பண்ண வேண்டிய 5,800 ரூபாயை பே பண்ணியாச்சு. டோட்டலாக மொத்த எக்ஸ்பென்சஸ் செலவானது January மாதம் வீட்டுக்கு மொத்தமாக செலவானது 62,126 ரூபா. இது போக சின்ன சின்னதாக என்னோட சேமிப்புமேவும் ஆட் ஆகிருக்கு. இந்த சேமிப்பை நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டவா, இல்லை அப்படின்னா பிப்ரவரி மந்த் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாமா அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள் உங்களோட பிக்கி பேங்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்னோட பிக்கி பேங்கை January மந்தோடதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்புறம் கேஸுக்காக இப்போ வந்து வீட்டுக்கான பட்ஜெட்டை வந்து நம்ம பார்க்கலாம். கேஸுக்காக இந்த மாதம் தான் நான் வந்து 500 ரூபாய் எடுத்து வச்சேன். இது மட்டும்தான் என்னோடய செலவோட எக்ஸ்ட்ரா உள்ளது. ஏன்னா லாஸ்ட் மந்த் வரைக்கும் லாஸ்ட் மந்த்தும் சேலரி இந்த மாதிரி தான் வந்ததுனால என்னால் எடுத்து வைக்க முடியல கேஸுக்கான அமௌண்ட்டு தனியாக. ஸோ 1000 ரூபாயை வந்து யூஸ் பண்ணியிருக்கு. ரைஸுக்காக 500 ரூபா கொடுத்ததில் 120 ரூபா வந்து செலவாயிருக்கு. என் கிராசரி கம்மியாக வந்ததுனால ரைஸ் அங்கே கம்மியாக போயிருக்கு. கிராசரி வாங்குறதுக்காக நான் 2500 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். ஆனால் நான் வாங்கினது வந்து 1822 ரூபா. வெஜிடபிள் ஃப்ரூட்டுக்காக 1600 ரூபா கொடுத்துருக்கிறேன். நாங்கள் யூஸ் பண்ணது 1170 ரூபா. நான்வெஜ்ஜுக்காக 1500 ரூபா, செலவு பண்ணது வந்து 1250 ரூபா. மில்க்குக்காக 900 ரூபா, நாங்கள் செலவு பண்ணது 812 ரூபா. ஸ்நாக்ஸ்க்காக 500 ரூபா, செலவு பண்ணது வந்து 580 ரூபா. ஹோட்டல் ஃபுட்டு 1100 ரூபா, செலவானது வந்து 315 ரூபா. பெட்ரோலுக்காக 500 ரூபா கொடுத்துருக்கிறேன், 300 ரூபா யூஸ் பண்ணியிருக்கிறேன். டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து 1500 ரூபா வந்து போட்டிருக்கிறேன். இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ் வந்து செலவே ஆகலையா அப்படின்றதெல்லாம் கிடையாது, செலவாச்சு. அதையுமேவும் நான் கிராசரிஸில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா கிராசரிஸ் கம்மியாக இருக்கிறதுனால சரி ஓகே அதில் ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டாய்ஸ்க்காக 100 ரூபாய் எடுத்திருக்கிறேன், டெம்பிளுக்காக 100 ரூபாய் எடுத்திருக்கு. டோட்டலாக 7569 ரூபா வீட்டுக்காக January மாதத்தில் செலவானது. டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3631 ரூபா. இப்போ பார்க்கலாமா? சேல்ரி வந்ததேவும் டிலேயாக தான் வருது. எவ்வளோ அமௌண்ட்டு சேலரியாக வந்தது அப்படின்னா 45,000 ரூபா வந்து சேலரி அமௌண்ட்டாக வந்துச்சு. இப்போ உங்களுக்கு கேட்குறேன்னு தோணும், ஐடி வந்து இவ்வளோக்கான கட் ஆகுது அப்படின்னு சொல்ல, அதுக்காக எந்த பிளானும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து டெபிட்டில் தான் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணினே வழிய இந்த ஐடிக்காக நான் என்ன பண்ணும், சேவிங்ஸ்க்கு தான் பண்ணி ஆகணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் ஐடிக்கு நம்ம கணக்கு காட்டி இந்த டேக்ஸுக்கு போகுது இல்லையா, இந்த அமௌண்ட்டை வந்து நான் மிச்சம் பண்ண முடியும். இந்த 2 மாதத்தில் இன்னும் பிப்ரவரி மார்ச் இந்த 2 மாதமும் ஏதாச்சும் நான் வந்து ஐடிக்காக நான் ஃபைல் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட டேக்ஸ் கிளைம் பண்ணிக்க முடியும். அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்றது தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படி நான் என்ன பண்ணுறேன், எவ்வளோ வந்து நான் ஐடி ரிட்டர்ன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏப்ரல் மாதம் எப்போ எனக்கு ஐடி ரிட்டர்ன் ஆகுதோ நான் அப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஐடிக்காக என்ன பண்ணுறேனோ அதை வந்து அந்தந்த மந்த்தில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இன்கமாக இந்த மாதம் வந்து 30,000 ரூபாய் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் ஏர்ன் பண்ணது. நான் ஆல்ரெடி அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா அவங்க வந்து சிவில் இன்ஜினியர். அவங்க வந்து டிராயிங் பண்ணி கொடுப்பாங்க. பர்சனலாகவும் டிராயிங் பண்ணி கொடுத்து அப்ரூவல் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஒரு மாதத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் 2 ப்ராஜெக்ட், அவங்க வேலை எவ்வளோ டைட்டாக இருக்கும் அப்படின்றது தெரியும். இருந்தாலும் ஃபேமிலி சுச்சுவேஷனை சமாளிக்கணும் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். அதுக்காக அவங்க ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாலுமேவும் நம்மளுக்கு 6 மாதம் 7 மாதம் அவ்வளோ டைம் வந்து எடுக்கும். அதுக்கு எந்த அளவு அலையணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். வேலை மட்டுமே போதும் அப்படின்னு இருந்துட்டா எப்படி சமாளிக்க, அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிஸ்னஸ் லாஸ் ஆனது அவங்களால அப்படின்ற அந்த சின்ன வருத்தமும் அவங்களுக்குள்ள இருக்க தான் செய்யுது. அதனால என்னோட சைட்லேருந்து நான் வந்து ஒரு 3000 ருபீஸ் வந்து இந்த மாதம் என்னோட இன்கமாக நான் வந்து கொடுத்துருக்குறேன். அப்போது டோட்டலாக 78,000 ரூபா வந்து நாங்கள் January மந்தோட இன்கமாக எடுத்திருக்கோம். இப்போ எங்கள் சேலரி ஃபுல்லும் வந்துச்சு அப்படின்னா எங்களோட இன்கம் வந்து 98,000 இருந்திருக்கும்ல. 1 lakh வந்து சம்பாதிக்க முடியுது தானே. ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணும்போது தான் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியும். இத்தனை நாள் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமேவும் இந்த மாதிரி தான் ஃபேமிலியில் வந்து அமௌண்ட் இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த இன்கம் வந்து எப்படி வருது எப்படி செலவாகுது அப்படின்னு சொல்லி எதையுமே பார்க்காததுனால தான், எந்த ஒரு பிளானுமேவும் ப்ராப்பராக பண்ணாததுனால தான் இந்த சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்திருக்கு. இது வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு மொமெண்ட்டையுமேவும் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ஒரு பெட்டர் க்ரோத்தை நோக்கி போகும். சேவிங்ஸ் பண்ணும், சேவிங்ஸ்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் எப்போவுமேவும் லைஃப் லாங் நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 76,645 ரூபா. டிஃப்ரெண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1,355 ரூபா வந்து மிச்சமாயிருக்கு. இந்த மிச்சமான அமௌண்ட்டு என்னோட பிக்கி பேங்க்கில் வந்து ஆட் ஆயிருக்கும். அது கூடவேவும் என்னோட அம்மா வந்து குழந்தைங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க, அப்புறம் அத்தை அமௌண்ட் கொடுத்தாங்க. இந்த அமௌண்ட்டுமேவும் விக்கி பேங்க்கில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்படி தான் என்னோட January மந்த்தை நாங்கள் கடந்து வந்தோம். ஒரு இது வேணும் அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் அதுக்காக நம்ம போராட ஆரம்பிப்போம். எதுவுமே இல்லை, வர்றது போகிறது வருது போகுது இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே கவனிக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது போன பாதையில தான் நம்ம போய்கிட்டே இருப்போம். நம்மளோட பாதை என்ன, நம்ம எப்படி போகணும் அப்படின்றது நமக்கு தான் தெரியணும். நம்மளோட பாதையை நம்ம தான் டிசைன் பண்ணணும். உங்கள் பாதையை நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்களா? கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கான பட்ஜெட் மேக்கிங்கை நான் மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா WhatsApp number வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், சேட் பண்ணுங்கள். உங்களுக்கான பட்ஜெட்டை நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.